பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், அதாவது 28/11/2025 வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுபதினத்தில் 28/11/2025 முதல் 27/7/2026 வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி, வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த 240 கிட்டத்தட்ட ஒரு 240 நாள் 200 நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த 12 ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது துலாம் ராசி. இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. எப்படி? இருப்பதோடு பழகு, அதுதான் உனக்கு அழகு. இல்லாதவற்றை நினைத்து காலத்தை வீணாக்காதீர்கள். எப்போதும் போதுமென்ற மனம் பொன் செய்யும் மருந்தாக கொண்ட நீதியும் நேர்மையும் அன்பும் பாசமும் தர்மமும் கொண்ட துலாம் ராசி நேயர்கள். பார்த்தீங்களா? அப்ப துலாம் ராசி காலபுருஷனுக்கு 7, சமசப்தம ராசி. அது மட்டும் இல்லை வசிய ராசி, அது மட்டும் இல்லை டூயட் ராசி, அது மட்டும் இல்லை காதலுக்குரியது துலாம் ராசி, கண்ணியத்துக்குரியது துலாம் ராசி, மதிப்புக்குரியது துலாம் ராசி, டூயட்டுக்குரியது துலாம் ராசி. சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். முன்னோர்கள் அப்படி நமக்கு கொடுத்துருக்காங்க. படிக்கணும், படிக்கணும். எங்கள் கேமராமேன் வருவார், நான் எக்ஸாம் மாதிரி படிச்சுட்டு இருப்பேன். எல்லாருமே கேட்பாங்க, என்னங்க பண்ணுறீங்க ஐயா? நான் படிச்சுட்டு இருக்கிறேன். செய்யும் தொழில் தெய்வம் இல்லையா? Work is a worship. அப்போத்தான் எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்கும், எல்லாத்துக்கும் மரியாதை இருக்கும். பார்வையில் பாடங்கள் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்களே, யாருக்காக? மக்களுக்காக. யாருக்காக? நேயர்களுக்காக.
உள்ளதை உள்ளபடி சொல்லணும், சொல்றதை உண்மைப்பட திறம்பட சொல்லணும். அப்படிப்பட்ட குணமும் இருக்க வேண்டும். அடிப்படைத்தன்மை ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க துலாமுக்கு. ராசிநாதன் சுக்கிரன் 7க்கும் ராசிநாதன் பாருங்க, 1க்கும் 8க்குரியவன், பிரச்சனையே கிடையாது, அவர் பாட்டுக்கு இருப்பார். உங்களுடைய ராசிக்கு சனி துலாம் ராசி, உங்க ராசியில தான் என்ன பண்றாரு? உச்சம் பெறுகிறார். பார்த்தீங்களா? 12 ராசியில சனி ஏங்க சிம்மத்தில் உச்சம் பெறக்கூடாது, கடகத்தில் உச்சம் பெறக்கூடாது, மீனத்தில் உச்சம் பெறக்கூடாது? ஏன் அதை எடுத்திருக்காரு? எதுக்கு துலாம் எடுத்திருக்காரு? அதுதான் நல்ல வயல், அங்கேதான் புதையல் கிடைக்கும், அங்கேதான் புனிதம் இருக்கின்றது, அங்கேதான் பொக்கிஷம் இருக்கின்றது. அதனால துலாம்ல சனீஸ்வரர் உச்சம். சனீஸ்வரர் யாரு? நீதிபதி. சனீஸ்வரர் யாரு? தர்மகர்த்தா. சனீஸ்வரர் யாரு? உழைப்பாளி. சனீஸ்வரர் யாரு? முதலாளி. எங்க சிம்மராசிக்காரங்களோட உழைப்பையும் முதலாளியும் சேர்த்து செய்யறவங்க செய்ய மாட்டாங்க. மேசராசி செய்யாது, மிதுனமும் செய்யாது. யார் செய்யறது? மகரமும் கும்பமும் செய்யும். எந்த வேலை வேணாலும் செய்யணும்டா அப்படின்னு யார் சொல்றாங்க? நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். போய் ஹோட்டலில் உட்காருவோம். ஹோட்டலில் உட்காந்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டு இலையை போட்டுருவாங்க. அப்போ இலையை போட்டோன்னா தண்ணி கொண்டாந்து வைப்பாங்க, உப்பு சால்ட்டு உப்பு சமுத்திரம் கொண்டாந்து வைப்பாங்க. அப்புறம் ஒவ்வொரு காய்கறி கொண்டாந்து வைப்பாங்க. வச்சு அங்கே வர்ற கஸ்டமர் வந்து ஒரு காய் எடுத்து சாப்பிட்டுப்பாரு. என்ன காய் நல்லா இல்லை கூப்பிடியா அப்படின்பாரு. யார் கூப்பிட்றது? உங்கள் ஓனருங்க. ஐயா நான் தான் ஓனரும்பார். ஓ, ஓனர் கல்லாவில் இருக்கணும், நீ காய்கறியை வச்சுட்டு இருக்கிற. இல்லைங்கய்யா, எல்லாமே நான் தான் ஐயா. நல்லா இல்லையா? அரியா இனிமேல் நல்லா பண்ணிடுறியா? எப்படி இனிமேல் நல்லா பண்ணிடுறியா? அந்த எண்ணங்கள், அந்த உயர்வான எண்ணங்கள், அந்த பொறுமையான எண்ணங்கள் யாருக்கு வரும்? மகரம் கும்பம் துலாம். மகரம் கும்பம் துலாம். எது செஞ்சாலும் பொறுத்துக்கிறோம் சார். என் தலையில் என்னைய மீறி என்னைகிட்ட வந்தாங்க சார், என்னிட்ட வந்து வந்து தான் சார் படித்தாங்க, என்கிட்ட வந்து படிச்சுட்டு இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்காங்க சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்ன அப்படியே தான் சார் இருக்கிறேன். அதுவும் துலாம் தான். எல்லாத்தையும் ஏணி போல ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, ஏற்றி விடப்பா, தாங்கி விடப்பான்னு சொல்கிறோம்ல, அதில் துலாம் தான் முதல்ல நிற்கக்கூடியது வரிசையில். அப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க தான் துலாம். அப்போ வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் துலாமுக்கு? சற்று ஆறுதலை கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன் ஆறுதலை கொடுக்கும்? உங்க ராசிக்கு 6ல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 6ல அறமும் இல்லை. யார் இருக்கிறாரு? எம்பெருமான் இருக்கார், நீதிபதி இருக்கிறார், தர்மதிபதி, தர்மத்துக்குரிய சனீஸ்வரர் இருக்கார். அப்ப 6இல் சனீஸ்வரர் இருந்தால் எப்படி இருக்கும்? எல்லாத்தையும் கொடுப்பார். கண்டிப்பாக துலாம் ராசிக்கு உச்சம் பெற்ற ராசி, நட்பு ராசி, பகமே கிடையாது. அப்போ உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கங்க. அந்த ஷேடு பிளானட்டு ஒளி பிளானட் மட்டும் ரெண்டு மிங்கிள் ஆகக்கூடாதுங்க நேயர்களுக்கு, அதுதான் முக்கியம். அப்போ சனி நிவர்த்தி உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி கிடையாது, கண்டகச்சனி எல்லாமே கடந்து போயிட்டீங்க, எல்லாமே நிலைச்சிருக்கக்கூடியது. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயம் உங்களுக்கு வேண்டியது, விவசாயம் கண்டிப்பாக துலாமுக்கு விளைச்சல், பயிர், நல்ல வளர்ச்சி, நல்ல செழிப்பான பயிர், நல்ல மரங்கள், அது தேக்கு மரம், வெண்தேக்கு, என்ன மரங்கள் வச்சாலும் சரி, கொய்யா, பலா மரங்கள், எந்த மரங்கள், மரம் சம்பந்தப்பட்ட தொழில் அத்தனையும் உங்களுக்கு தான். அழகு சம்பந்தப்பட்ட தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்டது, ஏற்கனவே ரிஷபத்துக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போ ரிஷபத்துக்குரியதான் இதுக்கு வரும். அழகு சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, பேக்கரி சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்டது, நடனம், நாட்டியம், மீடியம், வெளிநாடு. வெளிநாடு போகாமல் இருக்கவே முடியாது துலாம். வெளிநாடு போகாமல் இருக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போக வேண்டியது, வெற்றி மேல் வெற்றியை கொடுக்க வேண்டியது. அதுலேயும் சுவாதி அங்கே இருக்குது. யாராக இருக்கார் பார்த்தீங்களா? ஏற்கனவே சொல்லி விசாகம், சித்திரை, சுவாதி. விசாகம், சித்திரை, சித்திரை, விசாகம், சுவாதி, சித்திரை, சுவாதி, விசாகம். ரொம்ப மூணு பேருமே குருமார்கள், மூணு பேருமே குருமார்கள். சித்திரையும் நம்ம அசைக்க முடியாது, விசாகத்தையும் தொட முடியாது. இடையில இருக்கிற சுவாதி எல்லாத்தையும் வந்து பாரு அப்படின்றவார். யாரு? ராகு பெருமான். அப்படிப்பட்ட நட்சத்திர அதிபதிகள் இருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக ஒரு தடவையாவது போகணும், முயற்சி பண்ணுங்க. வக்கர நிவர்த்தி உங்களுக்கு நல்லதே கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.